அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லார்தனை ஏற்று. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று பதினாறாவது சத்சங்கம் நடைபெற உள்ளது. இந்த சத்சங்கத்திலே மாத நூல் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் வந்து வெளியிட போறோம். இனிமேல் மாதம் மாதம் சத்சங்கத்திலே ஒரு புத்தகம் வெளிவரப்போகிறது. சைவ சமய அன்பர்களுக்கு இது மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய சைவ சித்தாந்த கருத்துக்களும் பெரிய நுட்பமான கருத்துக்களும் மிக எளிமையான நடையிலே உங்களுக்கு தெரிவிக்க போறோம். அந்த மாதிரி ஒரு நூல் வந்து வந்திருக்கிறது. இதுல வந்து என்னன்னா மிக குறைந்த பக்கம், புத்தகத்தை பார்த்தோன்னே அப்படியே பயப்படுற மாதிரி எல்லாம் இருக்காது. மிக குறைந்த பக்கத்துல வெறும் பத்து கண்டென்ட், பத்து பத்து பேப்பர், அவ்வளவுதான், பதினஞ்சு பக்கம். எளிமையான நூல், மிக சாதாரண சாதாரணமா இருக்கும். இந்த நூலிலே வந்து படித்து எல்லாரும் பயனடைக. வர சத்சங்கத்திலே வெளியீடு. இந்த நூல் வந்து என்னன்னா பொன்னம்பல ஞானோதயம் என்று சொல்லக்கூடிய குருநாதர் பேர்லயே இதை ஸ்டார்ட் பண்றோம். பொன்னம்பல ஞானோதயம் படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஞானம் வந்து இருக்கிற ஞானம் இன்னும் அதிகமாகும், உதயமாகும். அப்படிப்பட்ட தலைப்பிலே இந்த நூலானது இருக்கிறது. மிக குறைந்த பக்கங்கள், நல்ல எல்லாருமே எளிமையா படிச்சிடலாம், அந்த அளவுக்கு சுலபமான ஒரு பக்கம். இதுல வந்து பத்து கண்டென்ட், பத்தே கண்டென்ட். அதுல வந்து அறிந்த தலம் அறியாத தகவல்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு ஒரு ஆலயத்தை பத்தி, அந்த ஆலயத்தோட சிறப்பை பத்தி வரும். ஞான புதையல் என்று சொல்லக்கூடிய தலைப்புல மிக நுட்பமான கருத்து அது மாதிரி இருக்கும். அருளாளர்கள், ஏதாச்சும் ஒரு அருளாளருடைய வாழ்க்கை வரலாறு வரும். திருமுறைகள் கூறும் அருளுரைகள், ஒரு திருமுறையை சொல்லி அதனுடைய விளக்கம் அதை பத்தி கொடுத்திருப்போம். இந்த நூலிலே சொற்பதமே அற்புதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நுட்பமான இடம் இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பகுதியா இருக்கும். இதுல என்னன்னா விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணியிருக்கோம். அதே சொற்பதமே அற்புதத்துல திருவாசகத்திலிருந்து மூணு கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கு டேஷ் போட்டிருக்கோம். அது விடுபட்ட வாக்கியத்தை எழுதணும். ஒரே ஒரு சென்டென்ஸ் விட்டு போயிருக்கோம், அதை எழுதணும். அதே இதுல கந்த புராணம் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கந்த புராணத்துல இருந்து மூன்று கேள்விகள் கேட்டிருக்கோம். இந்த மூணுத்தையும் மற்றும் இந்த விடுபட்ட எழுத்து மற்றும் அந்த விடை விடுபட்ட அந்த சொல், இது மூணுத்தையும் யார் வந்து கண்டுபிடிச்சு முதல் மூணு பேர் போட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அனுப்புனவங்களுக்கு வந்து பரிசு உண்டு. இந்த வரு அடுத்த சத்சங்கத்துல அவங்க பேரு அவங்க ஊர் வரும். இப்படி இந்த சுவையான தகவலோட ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சிந்தனை துளிகள் அப்படின்ற ஒரு தலைப்பு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் திருப்புகழ் நம் வாழ்வின் அருட்புகழ், திருப்புகழை பத்தி ஒரு சிறப்புகள் உண்டு. தொடர்கதை ஒன்று வரும், தொடர்கதையா வரும். அதுக்கப்புறம் நாள் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் என்ற தலைப்புல ஒரு கதை.
எல்லாம் செயல்கூடும் என்று சொல்லக்கூடிய தலைப்புல ஒரு கதை. இப்படி பத்து கண்டென்ட் பதினஞ்சு பக்கங்கள் கொண்ட மிக எளிமையான ஒரு சர்வ சாதாரணமான ஒரு நூல். இந்த நூல் வந்து உங்க வீட்டுல இருந்தா நல்லது. எல்லா மாதம் ஒரு சித்தர்களுடைய போட்டோ வரும். முதல்ல குருநாதரை தொடங்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நூலை நம்ம சத்சங்கத்திலே வந்து பெற்றுக்கொள்ளலாம். எந்த கடையிலையும் கிடைக்காது, இங்க வந்து வாங்கிக்கோங்க. இல்லை தேவைப்படுறவர்கள் கேட்டீங்கன்னா கொரியர் பண்ணுவோம், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் இந்த சத்சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு உதவுபவர்கள் டிஆர் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமணி மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் குடும்பத்தாரும் இணைந்து செய்கிறார்கள். அனைவரும் பதினாறாவது சத்சங்கத்திற்கு வந்து கலந்து கொள்க வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. நன்றி, வணக்கம்.